மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சார்பில் சங்க அங்கீகார நூற்றாண்டு விழா, மாவட்ட மாநாடு, பணிநிறைவு பெற்ற நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா மாநில தலைவர் அமிர்தகுமார் மற்றும் எம்எல்ஏக்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சார்பில் சங்க அங்கீகார நூற்றாண்டு விழா, மாவட்ட மாநாடு, பணிநிறைவு பெற்ற நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் அமிர்தகுமார், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ராஜகுமார், பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த மாநாட்டில் தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதியின்படி உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், நிதி பற்றாக்குறையால் நிறுத்தி வைக்கப்பட்ட சரண் விடுப்பு சலுகைகளை மீண்டும் வழங்கிட வேண்டும், அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கிய 7வது ஊதிய குழு நிர்ணயத்தில் 21 மாத நிலுவைத் தொகையினை விரைந்து வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 11 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அரசு அலுவலர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தரக்கூடிய வகையில் அல்லது ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களாக தான் அதிக பேர்கள் இந்த சங்கங்களிலே இருந்திருக்கிறார்கள்.